தென்கொரிய விமான விபத்து சுவரில் மோதி வெடித்து சிதறி இருக்கிறது. அதில் பயணித்த பயணிகளில் பெரும்பாலானோர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மூவன் சர்வதேச விமான நிலையத்தில் ஜேஜு ஏர்ஃபிளைட் விமானம் தரையிறங்கும் போது திடீரென விபத்தில் சிக்கியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பயணம் செய்த நூற்றி எழுபத்தைந்து பேரின் நிலை என்னவானது என்று கேள்வி எழுந்துள்ளது. தாய்லாந்து நாட்டின் பாங்காக்கில் இருந்து Jeju Air flight seven C two two one six என்ற விமானம் புறப்பட்டு சென்றது. இந்த விமானம் Boeing seven three seven eight double zero மாடலை சேர்ந்தது. இதில் நூற்றி எழுபத்தைந்து பயணிகள் மற்றும் ஆறு விமான ஊழியர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் தென்கொரியாவின் மூவன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கியது. உள்ளூர் நேரப்படி இன்று காலை ஒன்பது மணி அளவில் விபத்து நடந்துள்ளது. பறவை மோதியதால் தரையிறங்கும் கியரில் கோளாறு ஏற்பட்டு விபத்து நேர்ந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஓடுதளத்திலிருந்து விலகி அதிவேகத்தில் சென்று விமான நிலைய சுற்றுச்சுவரில் மோதி வெடித்து சிதறியது. இதையடுத்து பயங்கர தீப்பிழம்புகளுடன் கரும் புகை வெளியேறியிருக்கிறது. இதனால் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் இருபத்தி மூன்று பயணிகள் பலியாக இருப்பதாக முதல்கட்ட தகவல்கள் வெளிவந்த நிலையில் தற்போது இருபது பயணிகள் மட்டுமே உயிரோடு மீட்கப்பட்டிருக்கின்றனர். நூற்று இருபதற்கும் மேற்பட்டோர் உடல் கருகி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானம் விபத்தில் சிக்கிய சம்பவத்தை அடுத்து தீயணைப்பு வாகனங்களும் மீட்பு படையினரும் விரைந்து சென்றிருக்கின்றனர். தீயை அணைக்க வீரர்கள் தீவிரமாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இதனால் விமானத்தில் பயணித்த பயணிகளின் உறவினர்கள் பெரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். சிலர் காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் எஞ்சிய நபர்களை பத்திரமாக மீட்க வேண்டும் எனவும் பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் தான் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் எம்பயர் நூற்று தொண்ணூறு விமானம் விபத்தில் சிக்கியது. இது ரஷ்யாவின் குரோஸ்னி என்ற இடத்துக்கு சென்றபோது அடர் பனிமூட்டம் நிலவியது. இதனால் கஜகஸ்தான் ஆக்டாவ் விமான நிலையத்துக்கு திருப்பி விடப்பட்டது. அப்போது விபத்தில் சிக்கியதில் முப்பத்தி எட்டு பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தில் ரஷ்யாவின் வான்வழி தாக்குதல் சம்பவம் காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அது நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கூட கழியாத நிலையில் இன்று காலையிலேயே ஒரு பெரும் விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் நூற்று இருபதற்கும் மேற்பட்டோர் உடல் கருகி பலியாகி இருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.